ஈரோடு கிழக்கு தொகுதிக்கான இடைத்தேர்தலில் அஞ்சல் வாக்களிப்பு இன்று தொடங்கியது. அடுத்த மாதம் 5ஆம் தேதி நடைபெறவுள்ள ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் 46 வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். வேட்பாளர் இறுதிப்பட்டியல் வெளியிடப்பட்டதைத் தொடர்ந்து வேட்பாளர்கள் பரப்புரையை தீவிரப்படுத்தியுள்ளனர். தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் 85 வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் தங்களது வீட்டிலிருந்தே அஞ்சல் வாக்கினை செலுத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அந்த வகையில் 209 முதியவர்கள், 47 மாற்றுத்திறனாளிகள் என 256 பேர் அஞ்சல் வாக்கு செலுத்த தகுதி பெற்றுள்ளனர். அவர்களது வீட்டுக்கு வாக்குச்சாவடி அலுவலர்கள் நேரடியாக சென்று வாக்குகளை சேகரித்து வருகின்றனர். ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதி 4 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு மண்டலத்துக்கும் அலுவலர் குழுவினர் நேரடியாக சென்று வாக்காளர் அடையாளத்தை சரிபார்க்கின்றனர். வாக்களிப்பதற்கான படிவத்தை நிரப்பி அதில் வாக்காளர் கையொப்பம் அல்லது விரல் ரேகை பதியப்படுகிறது. வாக்களிக்கும் முதியவர்களும் மாற்றுத்திறனாளிகளும் வாக்குகளை கமுக்கமாக பதிவு செய்யும் வகையில் வாக்குப்பெட்டிகள் அமைக்கப்பட்டுள்ளன. மாற்றுத்திறனாளிகள் தங்களது அஞ்சல் வாக்குகளை பதிவு செய்வதற்கு அரசு வழங்கிய சான்றிதழின் நகலை கண்டிப்பாக அளிக்க வேண்டும் என தேர்தல் அலுவலர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். வரும் 27ஆம் தேதி வரை அஞ்சல் வாக்குகள் பெறப்படும் எனவும் இந்த வாக்குகள் அடுத்த மாதம் 5ஆம் தேதி தேர்தலில் பதிவாகும் வாக்குகளுடன் சேர்த்து எண்ணப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.